வணக்கம். மிகவும் மகிழ்ச்சியுடன் இந்த காணொலியை உருவாக்குகிறோம். உலக வங்கியின் புதிய அறிக்கை ஒன்று வெளியாகி உள்ளது. நம்மில் பெரும்பாலானவர்களுக்கு ஜினி இண்டெக்ஸ் பற்றி தெரிந்திருக்கும். ஜினி இண்டெக்ஸ் என்பது ஒரு சமூகம் அல்லது ஒரு நாட்டின் வருமான சமத்துவமின்மையை அளவிடும் குறியீடாகும். முன்பு இந்தியாவின் ஜினி இண்டெக்ஸ் 34, 35 இருந்து வந்தது. ஆனால் தற்போதைய உலக வங்கி அறிக்கையின்படி இந்தியா உலகில் 4வது இடத்தை எட்டியுள்ளது. அதாவது வருமான சமத்துவத்தின் அடிப்படையில் உலகின் 4வது சிறந்த நாடாக மாறியுள்ளது நமது பெருமைக்குரிய பாரத தேசம். செல்வந்த ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா மற்றும் சீனாவை விட முன்னிலையில் உள்ளது இந்தியா. இது மிகப்பெரிய ஒரு சாதனையாகும். இந்தியாவில் சில எதிர்க்கட்சி தலைவர்கள் இந்தியாவின் GDP வளர்ச்சி மற்றும் தனிநபர் வருமானம் வெறும் எண்கள் மட்டுமே என்று கூறுகிறார்கள். அனைத்து பணமும் அம்பானி, அதானி போன்றவர்களிடம்தான் உள்ளது என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் உலக வங்கியின் இந்த புதிய அறிக்கை அத்தகைய வாதங்களை தவறென்று நிரூபித்து விட்டுள்ளது. இந்தியாவின் GDP வளர்ச்சி மற்றும் தனிநபர் வருமானம் மக்களின் வாழ்க்கையில் பலனளிக்கிறது என்பதை இது நிரூபிக்கிறது. விக்கிபீடியாவில் இந்தியாவின் பக்கத்தை திறந்தால் ஜினி இண்டெக்ஸ் 25.5 என்று குறிப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். அது குறைந்த சமத்துவமின்மை என்பதை குறிப்பதாகும். அதன் பொருள் பொருளாதார சமத்துவம் அதிகரிக்கிறது என்பது பொருளாகும். அதிலிருந்து இந்தியாவின் மொத்த பணமும் அதானி, அம்பானியின் கைகளில் தான் உள்ளது என்ற வாதங்கள் எல்லாம் அர்த்தமற்றவையாகின்றன. இந்தியாவுக்கு முன்னால் உலகில் 3 நாடுகள் மட்டுமே உள்ளன. ஸ்லோவாக் குடியரசு, ஸ்லோவேனியா, பெலாரஸ் ஆகிய நாடுகளாகும் அவை. சீனாவின் ஜினி இண்டெக்ஸ் 35.7 ஆகும். அமெரிக்காவின் ஜினி இண்டெக்ஸ் 41.8 உள்ளது. உலகின் மிகப்பெரிய 2 பொருளாதார நாடுகள் எனப்படும் அமெரிக்கா மற்றும் சீனாவில் வருமான சமத்துவமின்மை மிக அதிகமாக உள்ளதென்பதை அது காட்டுகிறது. ஜினி இண்டெக்ஸ் 0 இருந்தால் அது முழுமையான சமத்துவத்தை குறிக்கும். 100% இருந்தால் முழுமையான சமத்துவமின்மையை குறிக்கும். 2011-12 இந்தியாவில் மிகவும் ஏழைகளின் எண்ணிக்கை 16.2% இருந்தது. இப்போது அது வெறும் 2.3% குறைந்துள்ளது. அதன் அடிப்படையில் பார்த்தால் சுமார் 17 கோடியே 10 லட்சம் பேர் வறுமை கோட்டிற்கு மேலே உயர்ந்துள்ளார்கள். இது மிகப்பெரிய ஒரு சாதனை என்பதில் சந்தேகமில்லை. இந்தியா ஒரு ஏழ்மை நாடு என்ற நிலையில் இருந்து ஒரு வளர்ச்சியடைந்த நாடு என்ற இடத்தை நோக்கி அதிவேகத்தில் வளர்ச்சி அடைகிறது என்பதாகும் அதன் பொருள். பணம் எல்லாமே சிலரிடம் மட்டுமே உள்ளது என்ற வாதம் தவறு என்பதை அது நிரூபித்துள்ளது. ஏழைகள் இன்னும் ஏழைகளாகவே உள்ளனர் என்ற வாதமும் தவறாகிவிட்டது. இதன் மூலம் 17.1 கோடி மக்களை வறுமையிலிருந்து மீட்டுள்ளோம், வேலையில்லை, மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை என்ற வாதமும் தவறென்று நிரூபணமாகியுள்ளது. 94 கோடி மக்கள் அரசு நலத்திட்டங்களின் நன்மைகளை பெறுகிறார்கள். மத்திய மற்றும் மாநில அரசுகளின் திட்டங்கள், தொலைநோக்குடன் கூடிய மத்திய அரசின் முயற்சிகள் எல்லாம் அதற்கு காரணமாகும். அமெரிக்காவின் தனிநபர் வருமானம் $85,000 ஆகும். இந்தியாவின் தனிநபர் வருமானம் $3,000 மட்டுமேயாகும். ஆனாலும் வருமான சமத்துவத்தின் அடிப்படையில் இந்தியா அமெரிக்காவை முந்தியுள்ளது.
சீனாவால் கூட அத்தகைய சாதனையை ஈட்ட முடியவில்லை. அது இந்தியாவின் வளர்ச்சியின் நேர்மறையான திசையை குறிக்கிறது. ஜெய்ஹிந்த்.